ஹாய் மக்களே, welcome to the man view. நாம இப்ப எங்க இருக்கோம்னா முகப்பேரு வெஸ்ட்ல இருக்கோம். அதாவது டென்டல் சம்பந்தமான விஷயத்த நம்ம பார்க்க போறோம். என்ன டென்டல் சம்பந்தமான விஷயம்னா, நார்மலா பிளட் டெஸ்ட்டுக்கு ஒரு லேப் பார்த்திருப்பீங்க, ஆனா டென்டலுக்கு ஒரு லேப் பார்த்திருக்கீங்களா? அது மாதிரி டென்டலுக்குன்னு ஒரு டெக்னீஷியன் ஒருத்தர் இருக்காரு, பார்த்திருக்கீங்களா? அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த சேனலை, இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க, அது முக்கியமா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. ஓகேவா? நாம இப்ப வீடியோக்குள்ள போலாமா? Hi, welcome back to the man view. இவர் கார்த்திக், அயனா டென்டல் லேப்ல இருந்து பேச போறாரு. சார், ஒரு டென்டல் லேப்ல என்னென்ன விதமான ஒர்க் பண்றாங்க, அது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக நம்ம லேபில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் மட்டும் தான் பண்ணிகிட்ருப்போம். P F M, D M L S, zirconia, implant cases, இந்த மாதிரி ஸ்க்ரூ ரீடைன், சிமெண்ட் ரீடைன் அந்த மாதிரி பண்ணுறோம். நம்ம ரிமூவல் பண்ணுறதில்ல, நம்ம வெளியே கொடுத்து தான் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக இவ்வளோ தான். நம்ம வந்து ஃபிக்ஸட் ப்ராசஸ் மட்டும் தான் பண்ணுறோம்.
ஓகே. ஏதோ கையில வச்சிருந்தீங்களா, ஏதோ ஒரு இது மாதிரி ஒரு கலர் ஏதோ, அது என்னது சார்?
ஆ
இது என்ன இது என்ன?
இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் டாக்டர்ஸ் கிட்ட இருந்து நமக்கு இம்ப்ரெஷனாக வரும்.
ம்,
நம்ம இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் இது இம்ப்ரெஷன், டாக்டர்ஸ் தர இம்ப்ரெஷன், பேஷண்ட் மவுத்தோட ரெப்ளிகா,
இது என்னது இது? இது ஆக்சுவலா ஓ பேஷண்ட் அவங்களோட மவுத்தோட இம்ப்ரெஷன்.
மவுத்தோட இம்ப்ரெஷன். ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுல இருந்தா ஒரு ஸ்டார்ட் ஆகுமா? இது என்ன First step.
ஆ இது ஃபஸ்ட் ஸ்டெப்.
இதுக்கு அடுத்து என்ன பண்ணு பார்க்கலாங்களா?
ஆமாம், இதுக்கு அடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ம்
லைட். ஆ, இப்போ இது என்ன சார் இது? இப்போ வந்துட்டு இப்போ இது என்ன பண்ண போறோம் நம்ம?
இப்போ நம்ம இம்ப்ரெஷன்லேருந்து ஃபஸ்ட்டு இப்போது மாடல் போர் பண்ண போகிறோம்.
மாடல் ஃபோர், மாடல் ஃபோருங்களா?
மாடல் போர் பண்ண போகிறோம், அதை பார்க்கலாம்.
சரி.
போட்டுருவோம்.
ஆ ஆ இது என்னது இது? அது டைஸ்டோன்.
இது டைஸ்டோன். ஆமாம், ஜிப்சம்
ஓ, முதல்ல என்ன பண்ணுவாங்க, அந்த இது வந்து வாஷ் பண்ணிட்டு இப்போ இந்த ஏதோ போட்டு ஃபில் பண்ணுவாங்க.
வாஷ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ம் ம்
இது இப்போ அப்ளை பண்ணிட்டு இதுக்கான இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு.
ஆமாம், ஒர்க்கிங் காஸ்ட் எப்பயுமே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், கரெக்டான இது இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்காது, வேரியேஷன் இருக்காது சைஸஸில்.
ம் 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 ஓகே,
ஸோ இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ இது வந்து ஒர்க்கிங் காஸ்ட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம்.
சரி.
அது வந்து அக்ளூஷல், அது வந்து நார்மல் க்ரீன் ஸ்டோன்.
நாம் இப்போ இதுக்கு அடுத்த ஒர்க்கு இப்போ இது முடிச்சதுக்கப்புறம்
ம் இது முடிச்சுட்டு அடுத்த ஒர்க்கு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஓகே.
இது ட்ரை ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம்?
ஆமாம் சார், அது ஒர்க்கிங் டைம் டூ மினிட்ஸ் வரைக்கும் தரும்.
ம்
அதுக்கப்புறமா செட் ஆகிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும்.
டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணி நம்ம வெயிட் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், வெயிட் பண்ணணும்.
பல்லுக்கு நம்ம கட்டுறமே டைப்பு, அது எத்தனை விதமான டைப்பு இருக்கு, என்ன மாதிரி அதுக்குன்னு கரெக்டான ஒரே ஒரு டைப்பு தான் இருக்கா?
ம் ரெண்டு டைப் தான் இருக்குது சார். ஒன்று வந்து ஃபிக்ஸட், இன்னொன்று ரிமூவல்.
சரி.
ஃபிக்ஸடில் பார்த்தீங்கன்னா பிஎஃப்எம், அக்ரலிக் க்ரௌன்ஸு, அப்புறம் பிஎஃப்எம்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
Cobalt chromium, nickel chromium, D M L S, zirconia, அப்புறம் இம்ப்ளான்ட்ஸ்.
ம்
ஃபிக்ஸடில் இம்ப்ளான்ட்ஸ் போனீங்கன்னா இம்ப்ளான்ட்ஸில் வந்து சிமெண்ட் ரீட்டைன் இருக்குது, ஸ்க்ரூ ரீட்டைன் இருக்குது, ஹைப்ரிட் டென்ச்சர்ஸ் இருக்குது.
ம் ம் சரி சரி.
ஸோ டூ டைப்ஸ் தான். ஃபஸ்ட்டு ரிமூவலாக இல்லை ஃபிக்ஸடாங்கிறது மட்டும் தான். நம்ம வெறும் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஃபிக்ஸட் மட்டும் தான்.
ஸோ அந்த இது மட்டும் தான் ஃபிக்ஸட் மட்டும் தான்.
ம் ஆமாம், ஃபிக்ஸட் மட்டும் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம்.
சரி, நீங்கள் பல்லு செட் பண்ணுறீங்களா, அந்த பல்லுக்கு வேற குவாலிட்டி எதுவும் இருக்கா? Variety first variety second variety இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டிக்கா டைப் எதுவும் இருக்கா?
அதான் மெட்டல் இல்லை, யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸில் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓ, யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸ் அது என்னம்மா?
ஆமாம், பேஷண்ட் பேஷண்ட் மெட்டல்னு சொன்னாங்கன்னா மெட்டலில் நிக்கல் குரோமியம், கோபால் குரோமியம்னு இருக்குது.
ம்
ஜிர்கோனியாலன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு China blanks, U S blanks, German blanks.
ம்
So use பண்ணுற ரா மெட்டீரியல்ஸில் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகே. இப்போ நான் கேள்விப்பட்டேன், பல்லு வந்து அந்த வைக்கிறதுல இந்த அக்ரலிக்கு இந்த மெட்டலு அது ஏதோ சொல்றாங்க, அது என்ன எந்த மாதிரியான டைப் பல்லு, என்ன டிஃப்ரெண்ட்டு?
ம் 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 அது அக்ரலிக்குங்கிறது வந்து டெம்பரரி.
லாங். ஆ
இனிஷியலாக ஃபஸ்ட்டு செராமிக் ஜிர்கோனியெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஒரு twenty twenty five years back use பண்ணிட்டு இருந்தது அக்ரலிக் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி சரி. ம் ம்
அதுக்கப்புறமா மெட்டல் செராமிக் வந்துச்சு. மெட்டல் செராமிக் அப்புறமா தான் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் பிஃபோர் ஒரு டென் இயர்ஸாக ஜிர்கோனியா, இமேக்ஸ் அதெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம் ம் சரி.
இப்போ இன்னும் லேட்டஸ்ட்டாக டிஎம்எல்எஸ் மெட்டல் வந்து மெட்டல் பிரிண்டிங் மேனுவலாக பண்ணிட்டு இருந்தது இல்லாமல் டிஎம்எல்எஸ் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டோம்னா மெட்டல் பிரிண்ட் ஆகி வந்துடும்.
ம் ம் ம்
அது மேலே லேயரிங் பண்ணி நம்ம ஃபினிஷ் பண்ணணும்.
பிரிண்ட் டைம் வந்து. சரி, இப்போ இந்த அக்ரலிக்கு மெட்டல் இதெல்லாம் சொல்றீங்க தெரியுங்களா, அந்த இதுக்குன்னு லைஃப் எதுவும் இருக்கா, இல்லை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குமா, இல்லை இதுக்கு தகுந்த மாதிரி இருக்குமா?
ம் ம் இல்லை இல்லை, எப்படின்னா உங்களுக்கு அக்ரலிக் வந்து டெம்பரரி தான், ரொம்ப யூஸ் பண்ண முடியாது.
டெம்பரரி தான். அது அது சரி.
மெட்டல் செராமிக் வந்து உங்களுக்கு போஸ்ட் இயர்ஸ்க்கு ஓகே, பின்னாடி பல்லுக்கெலாம் ஓகே.
ஓகே
ஜிர்கோனியா பொறுத்த வரைக்கும் ஆன்டீரியர்ஸ் ஈஸ்தட்டிக்காக போகலாம், அந்த உள்ள மெட்டல் வராது, ஃபுல்லாகவே டூத் கலர்லேயே இருக்கும், ரொம்ப ஈஸ்தட்டிக்காக இருக்கும் ஜிர்கோனியாவை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ம் இப்போ இது எல்லாமே மேனுவலில் தான் பண்ணுற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, மேலே இருக்குது, நம்ம பார்க்கலாம்.
மேலே இருக்கிறது வந்து அது வேற.
நான் அந்த டிபார்ட்மெண்ட் நெக்ஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் காமிக்கிறேன்.
இப்போ நம்ம ப்ராசஸ் வந்து இப்போ அடுத்த ப்ராசஸ் அங்கே போகிறோம்.
ஆ இதுக்கு அடுத்த ப்ராசஸ் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே கேடு.
ஓகே, இப்போ நம்ம அங்கே போயிடலாமா, இல்லை இதுக்காக வெயிட் பண்ணலாமா?
ஆ இல்லை, நெக்ஸ்ட் வேறு கேஸ் பார்க்கலாம்.
ஓகே, வாங்க பார்க்கலாம்.
இப்போ அங்கே பார்த்தோம், அது ஏதோ கலர் ஆரஞ்சு கலர் ஏதோ கிரீன் கலர் வச்சுங்க.
ஆமாம்,
அதோட அது செட் ஆனதுக்கு இப்படி தான் வரும்.
அது செட் ஆனதுக்கப்புறம் இப்படி வரும். செட் ஆனதுக்கப்புறம் இப்படி வரும்.
இது பேஷன் அவங்களோட பல் செட் மாடல் இல்லை.
ஆமாம், அவங்களோட ரெப்ளிகா மாடல்.
ஓகே, இப்போ என்ன என்ன சார் அடுத்து இது பண்ண போகிறோம் அடுத்து?
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இது பார்க்குறது வந்து மேனுவல். இதில் கேட் இருக்குது, மேனுவலாக இவர் பண்ணுவார்.
ம் ஓகே.
இது வந்து மெட்டல் செராமிக் மேனுவல் டைப்.
ஆ இது என்ன பண்ணுறாங்க சார்? அது மேலே ஏதோ ரெட் கலர்ல ஏதோ கொடுத்துருக்காங்களா, அது என்ன இது?
அது வந்து பார்த்தீங்கன்னா வேக்ஸு.
வேக்ஸ்.
ஆமாம், நம்ம வந்து அவங்க டீத்துக்கு மோல்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் மெட்டல்.
ஓகே. ஓ,
இதுக்கப்புறமா காஸ்டிங். இதை இங்கே பார்த்தீங்கன்னா இதை கம்மிங்.
எங்க வருது?
இது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. ரிங்கை செட் பண்ணிட்டு இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஊற்றிட்டு பேர்ன் அவுட் பண்ணோம்னா அந்த வேக்ஸ் எல்லாம் எவாபரேட் ஆகிடும்.
ஆ சரி.
அந்த வேக்யூம் ஸ்பேஸில் வந்து நம்ம மெட்டலை காஸ்ட் பண்ணி உள்ள சென்ட்ரிஃபியூகலில் இது பண்ணோம்னா அங்கே காஸ்ட் ஆகிடும்.
ம்
ஸோ நமக்கு வேக்ஸ் இருக்க இடத்துல அப்படியே மெட்டலாக வந்துடும். இது வந்து மேனுவல் டைப்.
மேனுவல் டைப் இது இப்போ பண்ணுறது.
இந்த இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இது பண்ணுறதுக்கு தான் கேட்ல டிசைன் பண்ணி மெட்டல் இப்போ வந்து இல்லை எம்எல்எஸ் டேரெக்டாக மெட்டல் பிரிண்ட் ஆகி வந்துடும்.
ம் சரி சரி. டேரெக்டாக மெட்டல் பிரிண்ட் ஆகிடும்.
மெட்டல் பிரிண்ட் ஆகி வந்துடும். Pre heat furnace nine fifty degrees வைக்கணும்.
ம்
நைன் ஃபிஃப்டி டிகிரிஸ் வச்சோன்னா வேக்ஸ் எவாபரேட் ஆகிடும்.
ஓகே.
அப்போ அந்த ஸ்பேஸில் நம்ம வந்து சென்ட்ரிஃபியூகல் காஸ்டிங் பண்ணணும்.
ம்
காஸ்டிங் பண்ணோம்னா அந்த ஸ்பேஸில் மெட்டல் ஃபில் ஆகிட்டு நமக்கு மெட்டல் கோப்பிங்ஸாக கிடைக்கும். அதுக்கு மேலே லேயரிங் பண்ணணும்.
அது எல்லாமே இங்கே தான் பண்ணுறோமா? இதுக்கு அதுக்கு இது மேலே போகணும்.
ஆமாம், இதுக்கு இருக்கு மேலே. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். மாடல் போர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேட்டர்ன், அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நெக்ஸ்ட் ஸ்டெப் மேலே போகலாம்.
ஓகே. ம் வேக்ஸ் பண்ணியாச்சு, வேக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியாச்சு.
ம்
இப்போ இது என்ன சொன்னீங்க? இது வந்து வந்து
இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா காஸ்டிங்க்கு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து pre heat furnace nine forty degrees வரைக்கும் ஹீட் பண்ணணும்.
சரி. ah சரி.
ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் வந்து நைன் ஃபார்ட்டி டிகிரிஸ் அட்டன் ஆனதுக்கப்புறமா எடுத்து காஸ்டிங் அடிக்கணும்.
ஸோ இதுக்கு டைம் எவ்வளோ ஆகும்?
One hour nine forty degrees ம் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா
ஒரு மணி நேரம். Nine forty degrees. So இது ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா காஸ்டிங்.
காஸ்டிங்.
அது எங்கே சொன்னீங்க?
ம் இதோ எங்கே இருக்குது.
இங்கே.
ஆ
அது என்ன பண்ணுவாங்க? காஸ்டிங் என்ன பண்ணுவாங்க அந்த இதில் வச்சு அது என்ன எப்படி ரோட்டு ஆக்டிவேட் ஆகும் அது அந்த மிஷின்?
ஆ நைன் ஃபார்ட்டி டிகிரிஸ் அது ஃபஸ்ட் இது வந்ததுக்கப்புறமா இதில் வச்சுட்டு சென்ட்ரிஃபியூகல் நம்ம ரெண்டு ரவுண்ட் இது பண்ணிட்டு லாக் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணி விட்டோம்னா சுற்றும் போது மெட்டல் காஸ்டிங் மெட்டல் மெல்ட் பண்ணி ஃப்ளோ ஆகும் உள்ள.
ம் சரி. ம் மெட்டல் வந்து இதில் வச்சுருப்பீங்களா?
ஆ இதில் மெட்டல் இருக்கும்.
இதில் மெட்டல் வைப்பீங்க. ஆனால் இது வந்து ரொட்டேட்.
அதில் வச்சு இந்த டார்ச் வச்சு நம்ம மெல்ட் பண்ணணும்.
சரி.
ஆக்சிஜன் அண்ட் எல்பிஜி வச்சு மெல்ட் பண்ணுவோம்.
ஆ
அந்த ஃபோர்ஸில் மெல்ட் ஆனிச்சுன்னா நம்ம அந்த லிவர் ரிலீஸ் பண்ணி விட்டோடனே சுற்றும்.
ம் சரி
சுற்றும் போது அந்த சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸில் மெல்ட் ஆன மெட்டல் வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போயிடும்.
சரி.
போயிட்டு மெட்டல் நமக்கு கிடைக்கும்.
மெட்டல் நமக்கு கிடைக்கும்.
ம்
ஸோ இதுக்கப்புறம் ப்ரொசீஜர்ஸ் என்ன சொன்னீங்க? அதுக்கப்புறம் Metal trimming.
இதுக்கப்புறம் நம்ம மெட்டல் ட்ரிம்மிங். ஆமாம்,
இப்போ அது காஸ்டிங் முடிச்சதுக்கப்புறம் இது என்ன சொன்னீங்க? Metal trimming.
Metal trimming.
So ஓ இந்த தானா? சாரி.
ஆமாம், காஸ்டிங் அடிச்சதுக்கப்புறமா இப்படி வரும் உங்களுக்கு மெட்டல் மாதிரி.
ஆ
இந்த மெட்டல் நம்ம வந்து மாடலில் ஃபிட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸஸ்லாம் ட்ரிம் பண்ணணும்.
ஓகே. ஆ
ட்ரிம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ்ன்னு நம்ம கீழே போய் பார்க்கலாம். Ceramic room.
சார் இப்போ இந்த டிசைன் பார்த்தோம்.
ம்
டிசைன் பண்ணதுக்கப்புறம் இது என்ன சொன்னீங்க? இந்த இது சரி.
இது ஹைப்பர் மில்லிங் சாஃப்ட்வேர் சார். இதில் நம்ம செட் பண்ணிவிட்டு மிஷினுக்கு எப்படி ரன் பண்ணணும்னு சொல்லிட்டோம்னா இதுக்கேற்ற மாதிரி மில்லிங் பண்ணும்.
ஓ, இதுக்கேற்ற மாதிரி அங்கே ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் இல்லை?
ம் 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 இது ஹைப்பர் மில்லிங் செட் பண்ணுறது.
செட் அந்த செட் பண்ணதுக்கப்புறம் இது டிசைனிங் ஆட்டோமேட்டிக்காக.
இல்லை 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 இது ஃபஸ்ட்டு டிசைன் ஸ்கேன் பண்ணோன்னே ரெண்டு ஸ்கேனர் இருக்குது.
ம் ம்
இவர் ஒருத்தர் தனியாக ஸ்கேன் பண்ணுவார், அவர் தனியாக ஸ்கேன் பண்ணுவார்.
ஓ, டிசைனிங்கே ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆமாம், அது டிசைனிங் ரெண்டு பேர். ஆமாம்,
இதுதான் உங்களுக்கு எல்லாமே அந்த என்னென்ன டிசைன் பண்ணாங்களோ.
நம்ம என்ன டிசைன் பண்ணோமோ அதை இந்த மாதிரி கார்வ் பண்ணி நம்மக்கிட்ட
ஸோ இந்த மாதிரி
நம்ம பண்ண டிசைனை வந்து த்ரீ டியில் கார்வ் பண்ணி கொடுத்துரும்.
ஆட்டோமேட்டிக்காக அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி என்ன இதுன்னு.
ம் ஆமாம், ஃபுல்லாக சிஎன்சி.
இதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் என்ன சொன்னீங்க?
இதுக்கப்புறமா நம்ம இதை இந்த ஸ்க்ரூஸ்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு டிப்பிங் திரும்ப ஷேடு என்ன பேஷண்ட்டுக்கு என்ன ஷேடோ அந்த ஷேட் லிக்விடில் டிப் பண்ணி centering night twelve hours.
ம் ம் Night twelve hours ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ இது முடிச்சுட்டு அப்போ அதை பார்க்க போகிறோம் நம்ம. சார் இப்போ வந்து கீழே வேக்ஸ் பார்த்தோம், மேலே வந்து மெட்டல் பார்த்தோம், இங்கே வந்து செராமிக், அதாவது இதுதான் ஃபைனல் final இப்போ அந்த ப்ரொசீஜர் அது எப்படிங்கிறத பார்க்கலாமா?
ஆமாம் இதுதான் final touch sir, ceramic layering. ஆமாம் ஆமாம் ஆ பார்க்கலாம் சார், கண்டிப்பாக.
ஆ ஆ இது என்ன?
அந்த ஒபேக் ஷேட் ஒபேக் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து டென்டின் என்ன கலர் டென் என்ன ஷேடு பேஷண்ட்டுக்கோ அந்த ஷேட் டென்டின் வச்சுட்டு அதுக்கப்புறமா எனாமல் வச்சு பில்டப் பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க சார். சரி.
அதுதான் இப்போ அவர் பண்ணிகிட்ருக்காரு.
ஸோ அதான் பண்ணிட்டு இருக்காரு இவர்.
ஆமாம்,
ஓகே. இது வந்து ஃபினிஷிங் வந்து வேக்ஸு, மெட்டலு, அப்புறம் ceramic ceramic layering.
மெட்டலு ceramic layering Layering.
Okay. இது முடிச்சதுக்கப்புறம் எப்படி இதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அவங்களோட இதில்? அது கம் இது
ஆமாம், அது வந்து சிமெண்ட்டு டென்டல் டென்டல் சிமெண்ட்ஸ் இருக்குது.
அவங்களோட இதில் போட்டு அதை இது பண்ணி பண்ணி
ஆமாம், நம்ம ஃபைனலாக பாலிஷ் பண்ணி அனுப்பிடுவோம் கிளினிக்கு. அதுக்கப்புறமா டாக்டர்ஸ் சிமெண்ட் பண்ணிப்பாங்க.
ஓ
ஏதாவது மைனர் கரெக்ஷன்ஸ் இருக்கா பார்த்துட்டு திரும்ப நமக்கு ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அனுப்புவாங்க. நம்ம ரெடி பண்ணி அனுப்பணும்.
ஸோ இது வந்து பேக்கிங்லாம் உங்களுக்கு சேஃபான பேக்கிங் தான் வரும். அது ப்ரோக்கன் ஆகிற மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ இல்லை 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 ம் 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 ஏன்னா இதுவுமே அந்த செராமிக் இது பீங்கான் மாதிரி தான், கடிச்சா சிப் ஆஃப் ஆகிடும், உடையும்.
ஸோ அதுவும் கொஞ்சம் சேஃப்டாக தான் சேஃப்டியாக தான் பிளான் பண்ணி பண்ணுவோம். ஆ ஆ ஆ ஆமாம்,
நம்ம நார்மல் டீ கப்பு கிளாஸ் அதே சேம் ஃபார்ம் சிலிக்கான் தான், சிலிக்கான்.
சேம் அந்த இதுதான்.
இப்போ நீங்கள் பில்டப் அது பண்ணிட்டு இருந்தீங்க, இதுக்கப்புறம் இது என்ன, இது ஏதோ ஃபயரிங் ஏதோ சொன்னீங்க, இது என்ன ப்ரொசீஜர் இது?
ஆமாம், இப்போ இது பார்த்தீங்கன்னா பில்டப் முடிச்சிட்டாரு.
ஆ
ஸோ டூத் ஸ்ட்ரக்சருக்கு நம்ம பில்டப் ப்ரஷ் வச்சு நம்ம பில்டப் பண்ணிடுவோம். டென்டின் எனாமெல்லாம் வச்சுட்டு ஃபயரிங் ட்ரேல செட் பண்ணிவிட்டு இந்த ஃபயரிங்க்கு ஏற்ற மாதிரி இந்த செராமிக் ஃபர்னஸில் வச்சுட்டு
ஆ ஓ, அது இதுக்குள்ள ஆ
ஃபர்னஸில் வச்சுட்டு அந்தந்த மெட்டீரியலுக்கு ஒரு ரெக்கமெண்டட் சார்ட் இருக்கும்.
சரி.
அந்த சார்ட்டை நம்ம ஆல்ரெடி ஃபீட் பண்ணியிருப்போம்.
ம்
ஸோ உள்ளே வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம்னா ஆல்மோஸ்ட் நைன் டென் டிகிரிஸ் போகும். நைன் டென் டிகிரிஸ் போயிட்டு வரும்போது ஃபைனல் ப்ராடக்ட் நமக்கு இந்த மாதிரி ஆஃப்டர் ஃபயரிங் இந்த மாதிரி பிரிட்டில் ஆகிடும் டீ டூத் கலரில்.
இது ஃபுல் ஃபினிஷான அந்த ம்
ஃபுல் ஃபினிஷ் கிடையாது, இது ஃபஸ்ட் ஃபயரிங் சொல்லுவாங்க. இதே மாதிரி திரும்ப செகண்ட் ஃபயரிங், ட்ரிம்மிங், கிளேசிங் இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இது எத்தனை நிமிஷம் ஆகும் இந்த ஃபயரிங் ஆகுறது?
இது ஃபிஃப் இது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் ஆல் டுகெதர்.
சார், இப்போ பில்டப் பார்த்தோம், இந்த ஃபயரிங் பார்த்தோம். இப்போ இது வந்து ஏதோ சொன்னீங்களா, இந்த ட்ரிம்மிங் ஏதோ சொன்னீங்களா, அது என்னது இது?
ஆமாம் ஆமாம் சார். இப்போ ஃபயரிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அதில் மைனர் கரெக்ஷன்ஸ்லாம் இருக்கும், அப்புறம் ஹை பாயிண்ட்ஸ் இருக்கும்.
சரி சரி,
அதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு நம்ம செராமிக் ட்ரிம்மிங் பண்ணணும்.
இது செராமிக் ட்ரிம்மிங் இது.
ஆமாம், அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் இது எப்படி சார் சார் பண்ணுவாரா? அது ஏதோ ட்ரிம் ஏதோ பண்ணுவாரா?
ஆ பண்ணுவார். ஆ பண்ணிகிட்ருக்காரு. இதில் ரொம்ப வேலை இருக்காது, ஜஸ்ட்டு ஹை பாயிண்ட்ஸ் இருந்தால் மட்டும் எங்கே தேவைப்படுதோ அங்கே மட்டும் தான் பார்ப்பாங்க.
ஸோ இதுக்கும் வந்து மைனூட்டாக தானே பண்ண முடியும். கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆனாலும் அந்த லே இதாகிடும்ல, அந்த ஃபினிஷிங் சிப் ஆகிடும்.
ஆமாம் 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 ஆமாம். ம் சிப் ஆஃப் ஆகிடும்.
இப்போ
தேவைப்பட்டால் மட்டும் பண்ணுவாங்க, ரொம்ப எல்லாத்துக்கும் பண்ண மாட்டாங்க.
அது எல்லாத்துக்கும் வராது ஷேப்.
ஷேப் நம்ம மேக்ஸிமம் பில்டப்பில் கொடுத்துருவோம்.
ம்
ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை எங்கள் ட்ரிம்மிங்கில் பார்த்து பண்ணிடுவாங்க.
ஒரு மைனூட்டான கரெக்ஷன் அது மட்டும் பண்ணுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி.
இதுதான் sir final product. Night twelve hours sintering அப்புறமா மார்னிங் கிளேசிங் பண்ணதுக்கப்புறமா.
இந்த பல்லுக்கா இவ்வளோ ப்ராசஸ்?
இந்த பல்லன் ஈஸியாக சொல்லிட்டீங்களே sir.
ம் Forty eight hours
Forty eight hours sir. ஆமாம்.
பார்த்துக்கோ. இந்த பல்லுக்கான ப்ராசஸ் நாற்பத்தெட்டு மணி நேரம், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ். ம் இதுலேருந்து என்ன தெரியுது? இவனா இவன் ஏன் பேசாம இருக்கா தெரியுங்களா? பல்ல கரெக்டாக மெயின்டைன் பண்ணதில்ல. காலையில ஈவினிங் நல்லா பல்ல விளக்கணும். அப்போதான் இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்கு டைம் இருக்காது. புரியுதுங்களா? இதுக்காக என்ன பண்ணோம்? என்ன தெரியுது உனக்கு?
பல்லு தேய்க்கணும்னு சொல்றான். நான் பல்லு நல்லா தேய்க்கிறேன், தொண்டை கட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அதுவரை
Take care, tata and bye.
By.